அப்ப இது என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த அணு உலை அது இயங்க தொடங்கின பிறகு அதிலிருந்து மேலே இருந்து அந்த புகை போக்கிலிருந்து வெளியே வருகிற கதிர்வீச்சு அது மூச்சு காற்றோட அந்த காற்றிலே கலந்து சுவாசத்தை நச்சாக்கி இன்ன நோயின் இல்லாத நோய்களை பரப்பிவிடும். அந்த அணு உலை சூடாகாமல் குளிர்விக்க பயன்படுத்துகிற அந்த தண்ணீரை கொண்டு கடல்ல கலக்கும் போது கடல் நீர் நச்சாகி அதில் இருக்கிற அத்தனை இதுவும் சாகும். அந்த உணவு விஷமாகும். அதை த சாப்பிடுகிற மனிதன் இறந்து போவான். நீங்க ஒன்ன கவனிக்கணும். இந்த அணு கதிர் எப்படின்னா லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல ஒரு காங்கிரீட் மதில் சுவரை புகுந்து வெளியில போகுங்கிறான். லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல. அப்படின்னா வெறும் சத தசை இந்த ரத்தத்துல இருக்கிற இந்த உடலை எவ்வளவு வேகமா தாக்குங்கிறத நீங்க கற்பனை செஞ்சு பார்க்கணும். அப்ப அந்த கதிர் போய் காற்றுல நீர்ல எல்லாத்துலயும் பலந்து அந்த வீச்சு பரவிடுச்சுன்னா அப்ப தண்ணீர்ல, அப்ப அதை ஒரு புல்லுல கலந்தா புல்லுல இருந்து அந்த புல்லை திங்கிற மாடு மாட்டுக்குள்ள போய் அது ரத்தத்துல கலந்து பால்ல கலந்து பால்ல இருந்து வருகிற அதை பாலை எடுத்து போய் பிறகு நெய்யாக செய்து அந்த நெய்யில என்ன சொல்றான்னு பாருங்க. ஒரு கண்ணாடி போத்தலுக்குள்ள இந்த கதிர்வீச்சு பாதிக்கப்பட்ட அந்த அதுக்குள்ள நெய்யை அடைச்சி அந்த போத்தலை மூடிட்டு இருட்டு அறைக்குள்ள அந்த போத்தலை வச்சுட்டீங்கன்னா போதும், அந்த அறையே ஒளிருங்கிறான். புகுஷிமாவில நடந்த அந்த அணு உலை வெடிப்புல அந்த பிரச்சனை தாக்கத்துல அமெரிக்காவுக்குள்ள போய் எட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்ற. அப்ப எதை பற்றியுமே கவலைப்படலை. அணு உலை பாதுகாப்பானது, அணு உலையை திறக்கணும், அணு உலையை திறக்கணும். ஏன்? மின்சார பற்றாக்குறையை போக்கணும்ன்ற. எனக்கு நீ ஒரு அணு உலையும் திறக்க வேணாம், நெய்வேலியில உற்பத்தி செய்யப்படுற மின்சாரம் எனக்கு போகத்தான் மற்றவனுக்குன்னு நீ முடிவெடுத்தினா போதும். என் மண்ணில் உற்பத்தி செய்யப்படுகிற நெய்வேலியிலிருந்து உற்பத்தி செய்யப்படுகிற மின்சாரமே எனக்கு போதுமானது. அதை எல்லா அயோக்கிய பயலுக்கும் பிரிச்சு கொடுத்துவிட்டு மற்றவனுக்கெல்லாம் வெளிச்சத்தை கொடுத்துட்டு என்னை இருட்டில் போட்டுக்கிட்டு, அப்ப நீ இந்த அணு உலையே இப்ப இந்த மின்தடையை அடிக்கடி ஏற்படுத்துறது, அணு உலையை திறந்தா தான் மின்சாரம் கிடைக்கும் என்ற ஒரு கருத்தை பரப்புறது. உலகத்தில் மின்சாரத்தில் தன்னிறைவடைந்த அனைத்து நாடுகளும் அணு உலை மூலமா மின்சாரத்தை உற்பத்தி செய்தான் தன்னிறைவடைஞ்சிருக்கா? இல்ல. அவ்வளவு பாதுகாப்பான அணு உலை, அவ்வளவு அவசியமான அணு உலையை அருகிலே இருக்கிற கேரளாவில் நிறுவ முடியாததற்கு காரணம் என்ன? அவன் ஏற்கல. உங்களோடு கூட்டணி வச்சு ஆள்கிற மம்தா பானர்ஜி அவருடைய மாநிலத்தில் நீ நிறுவ முயற்சிக்கின்ற அவன் மறுக்கிறார். ஏன் அதை நீ இல்ல அது பாதுகாப்பானதான் ஏன் சொல்லி திறக்க முடியல? முடியல. அப்ப ஏன் தமிழன் நாட்டுல மட்டும் கேட்க எங்களுக்கு நாதி இல்லை? இங்க எவன் செத்தா என்ன, எவன் வாழ்ந்தான்னா? இங்க இருக்கிறவன் எல்லாம் தமிழனை ஆளணும் என்று வந்தவன் தானே ஒழிய தமிழனும் இங்கு வாழணும் என்று எவனும் சிந்திக்கிறவன் இல்லை. அதனால அவனுக்கு எவன் அணுகுலவை, எவனும் வந்து வர்த்தகம் வச்சுக்க, எவனும் வால் மாற்ற தர, மெகா மாற்ற தர, எனக்கு என்ன?
அப்ப அதனாலதான் பிரச்சனை. இன்னைக்கு முல்லை பெரியாற்று அணைக்கு நீங்க பாக்குறீங்க, இந்திய தேசியம் பேசுகிற காங்கிரஸ் கட்சி, சர்வதேசியம் பேசுகிற மார்க்சிஸ்ட், ரெண்டு எதிரெதிர் நிலையில் இருந்த அரசியல். காலங்காலமாக அந்த ரெண்டும் ரெண்டு கட்சியும் ஒன்னோடு ஒண்ணு அந்த மண்ணில் நிக்க முடியாது, எதிர்த்து எதிர்த்து அரசியல் செய்ய முடியும். ஆனால் எதிரும் புதிருமாக இருக்கிற இரண்டு பெரும் அரசியல் கட்சிகள் தமிழர்களுக்கு தண்ணீர் இல்லை, இந்த அணையை உடைத்து மாற்றனை கட்டணும் என்ற நிலைப்பாட்டில் அச்சுதானந்தனும் உம்மன் சாண்டியும் ஒரே இடத்தில் நிற்கிறான். காரணம் என்ன? மலையாள மண்ணை மலையாளியே ஆள்வதால் வர்றது அந்த அந்த உறுதி கிடைக்குது. அவன் எவனா இருக்கட்டும், சர்வதேசியம் பேசட்டும், இந்திய தேசியம் பேசட்டும், அடிப்படை கொள்கை அந்த மண்ணின் மக்களின் நலன் என்ற இடத்துல உம்மன் சாண்டி அச்சுதானந்தன் ஒன்னா இருக்கான். நாமெல்லாம் பெரிய பெருமைக்குரிய பெருமனிதனா நினைச்சோம் கிருஷ்ண ஐயர். அவர் அந்த மண்ணின் நலன் என்பது அவர் மலையாளியா தான் நின்றுட்டார். ஆனா அந்த மாதிரி இங்க போக்கு இல்லை. கூடங்குளம் அணுவுல அணு உலைக்கு எதிராக போராடுகிற மக்கள் இயக்கத்துக்கு அந்நிய நாடுகளிலிருந்து பணம் வருது. நீ சரியான ஆளு, இவ்வளவு பெரிய உளவு நிறுவனத்தை வச்சிருக்கிற ஒரு தேசம், இவ்வளவு பெரிய ரா போன்ற அமைப்புகள் எல்லாம் வச்சிருக்கிறவன் நீ எந்த நாட்டுல இருந்து எவ்வளவு வருது சரியா சொல்லு, சொல்றா பாப்போம். அமெரிக்காவில இருந்து வருதுன்னு நீ நல்ல அப்பனுக்கு பிறந்தேன்னு சொல்ற, அமெரிக்கா கொடுக்குது சொல்லிட முடியுமா? முடியாது. அந்நிய சும்மா குத்தாம்பது அந்நிய நாட்டுல இருந்து வருது. எங்களையெல்லாம் அப்படித்தானே சொல்றேன். விடுதலை புலிகிட்ட இருந்து கோடி கோடியா காசு வருது. என்னடா எங்கடா வருது, எங்க வருது? அந்நிய நாடுகள்ல இருந்து காசு வருது. அப்ப அணு உலைக்கு எதிராக போராடுகிறவர்களுக்கு அந்நிய நாடுகளில் இருந்து காசு வந்தால், அணு உலைக்கு ஆதரவாக போராடுகிறவர்கள் பேசுகிறவர்களுக்கு எங்கிருந்து காசு வருது? அதுக்கு பதில் இருக்கா? இல்லை. யாரவன்? அவன் எதுக்கு போனான்? அவனும் ஜாமீன் போடத்தான் போனான். அவனை தாக்குனதுக்கு இங்க எவனாவது போராடினா ஏன் போராடல? அந்த வெந்நீரை ஊற்றி கொண்டவன் ஒரு இஸ்லாமியனாக இருந்திருந்தா இந்நேரம் அவ அவன் சடைய முடியும் தூக்கிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருப்பான். அப்ப இதுல இருந்து என்ன கவனிக்கணும்? அவன் இந்து, நம்ம இந்துன்னு நம்மளை பார்க்கல. அவனும் ஒரு பக்தன், நான் ஒரு பக்தன். அன் ஒரு அண்டை மாநிலத்திலிருந்து நம் மாநிலத்தில் இருக்கிற ஒரு கடவுளை, ஒரு சாமியை கும்பிட வந்திருக்கான், அவனுக்கு மதிக்கணும் என்றும் பார்க்கல. அப்ப என்ன பார்த்திருக்கிறான்? அவன் தமிழன், நான் மலையாளி என்றுதான் அவன் வெந்நீரை ஊத்திருக்கான். அதனால ஒரு திட்டமிட்ட இனப்படுகொலை. இதுக்கு இந்த அரசு ஒரு சின்ன கண்டனம் கூட எழுப்பல. அந்த செயல் தவறானது என்று சொல்லல. நிவாரணம் பரிகாரம் நாங்கன்னு அந்த அம்மாவுக்கு கவர்னர் இந்த ரோசையாவை தூக்கிட்டு கவர்னர் ஆக்குங்கன்னா நாங்க கேட்டோம், ஒண்ணும் இல்லை. சத்துணவுல ஒரு ஆயா வேலை.
ஆயா வேலைக்கு தகுதி இல்லாதவர்கள்லாம் பெரிய பெரிய பதவியில் இருக்கிறாங்க. ஆனா இந்த ஆயா வேலைக்கே மந்திரி. அப்ப இந்த நிலைமையில நம்ம நிக்கிறது. அப்ப இதுக்கு என்ன காரணம்? இப்ப வந்து நீங்க நல்லா கவனிங்க, கச்சத்தீவை மீட்கணும். எல்லா கட்சிகளும் தீர்மானம் போடுது, கச்சத்தீவை மீட்க போராடுவோம் என்று ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலே அறிக்கை விடுது. ஆனா கச்சத்தீவை கொடுக்கும் போது குப்பரடிச்சாடா படுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எவன் டைம் பதில் இல்லை. கச்சத்தீவை கொடுக்கும் போது இவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? இல்லை. முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமையை மீட்கணும், போராடணும், அணை இடிக்க கூடாது. இந்த உரிமை எப்ப பறிபோச்சு, எப்படி மலையாளிக்கு நகர்ந்தது தெரியாது. அப்ப ஒண்ணு ஒண்ணு என்னன்னா விட்டுட்டு விட்டுட்டு தும்ப விட்டுட்டு எங்க ஊர்ல வாழை பிடிக்கிறாங்கிற மாதிரி, அது மாதிரி விட்டுட்டு விட்டுட்டு போராடுவோம் போராடுவோம் போராடுவோம். அப்ப இத்தனை ஆண்டுகளில் தமிழ் தேசிய மக்கள் போராடுகிற இடத்திலும் ஆர்ப்பாட்டம் செய்கிற இடத்திலையும் தான் நிற்கிறோம். எதையும் தீர்மானிக்கிற உயரத்துக்கு நம்ம வரவே இல்லை, வரவும் முடியல. அதுக்கு காரணம் என்ன? தமிழ் தேசியனத்தின் முதல் எதிரி சாதி மதமும் உடன் பிறந்த துரோகமும். இதை வீழ்த்தி இதை கடந்து மேலலாது இந்த இனம் வந்து ஒரு விடுதலையும் அடையாது. சும்மா பேசலாம். இன்னைக்கு கூடங்குளம் சொல்ற மாதிரி நாளைக்கு ஒரு மாடங்குளம் வரும். இன்னைக்கு வெந்நீர் ஊத்துன மாதிரி நாளைக்கு ஒருத்தன் ப இதை ஊற்றுவேன், திரவத்தை ஊற்றுவேன், அல்லது பெட்ரோல் ஊற்றி கொளுத்துவேன். இப்படி ஒவ்வொன்றும் நடந்துக்கிட்டு இருக்கும். எதிர்பார்ப்பு நம்ம இப்படி ஓடிக்கிட்டே இருக்கும்போது காலவாரி விட்ட மாதிரி நாங்கள் ஒரு பக்கம் போராட்டத்தை ஒரு இதை எடுத்துக்கிட்டு போகிறோம், டக்குன்னு சாந்த வெள்ளத்தி கொளுத்து கொளுத்துறேன், திடீர்னு கூடங்குளங்கிறேன். போர்க்குற்ற விசாரணை போர்க்குற்ற விசாரணைன்னு அந்த போர்க்குற்ற விசாரணையை பற்றி அனைத்துலக நாடுகளையும் பெரிய கருத்து பரவலை செஞ்சு ஒரு அரசியலை நகர்த்தி கொண்டு போனோம். இன்னைக்கு போர்க்குற்ற விசாரணை பத்தி இந்த மண்ணில் பேச யாராவது இருக்கா? இல்ல. நேரம் இருக்கா? இல்ல. ஏன் கடத்திடுறேன். என்ன கடத்தின? டக்குன்னு இந்த தூக்கு தண்டனை கைதிகள், மரண தண்டனை கைதிகளுக்கான கரண மனுவை நிராகரிச்சு ஓடுறான் அப்படின்னா எல்லா தமிழனும் மூணு பேர் உயிர்னு ஓடினேன். அப்புறம் இங்க இருக்கும்போது என்ன பண்றேன்? சரி இவனை எப்படி தீர்த்தா அணுவுல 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 அணுவுலன்னு அடிச்சுக்கிட்டு இங்கிட்டாலுதான் அணு உலையிலே பேசிட்டு இருக்கிறான். இவன் என்ன பண்றது? முல்லை பெரியார் முல்லை உம்மன் சாண்டியை கூப்பிட்டு பேசி அது கொடுத்துருக்கான் அந்த வேலையை திருப்பி விடுன்னு. ஏன் அங்க நியூட்ரினோ ஆய்வு நடக்குது. தேனியில ஒரு மலையை குடஞ்சி நடு மலைக்குள்ள கொண்டு போய் நியூட்ரினோ கதிர்வீச்சு. தமிழர்களை ஒரு மனித புழுவா மதிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நம்மளை என்ன ஒரு உயிர் நான் நினைக்கிறேன்? இங்க ஆள்றவன்லாம் என்ன நினைக்கிறேன்? இது ஒரு உயிர், இதுக்கு எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர்லாம் இருக்கலாம் பாக்குறது இல்ல. இது ஒரு ஓட்டு, இது ஒரு ஓட்டு. இவன் என்ன, இவன் நமக்கு நம்ம உரிமையை பெற்றுத்தர போறான், நம்ம உணர்வை மதிக்க போறான். மதிக்க என்ன மதிக்க போறான்? நம்மளை நின்று பேசவே, நின்று பேசுகிற உரிமையவே தராத இந்த அரசுகளும் இந்த தலைமைகளும் நம்ம உரிமையை பேசி போராடி பெற்று தரப்போகுதா? அதெல்லாம் இல்லை. அதனால ஒன்றை நாம தெரிஞ்சுக்கணும். இது இங்கே சொன்னவர் என்னுடைய ரத்த வேல்முருகன் கூட சொன்ன அப்படி, நாங்கள் ஒரு சிறு நெருப்பு அதுன்னு. எவ்வளோ பெரிய கோலமானாலும் ஒரு புள்ளியில் தான் தொடங்குது, எவ்வளோ பெரிய காவியமானாலும் ஒரு எழுத்தில் தான் தொடங்குது. ஒரு வண்டி குப்பையை கொளுத்துறதுக்கு எந்த முட்டாலும் ஒரு ஒரு வண்டி நெருப்பை கொண்டுட்டு போறதில்லை, ஒரு தீக்குச்சி தான் கொண்டு போறான். அது மாதிரி இது ஒரு இது ஒரு ஜனநாயக முறையில் நாம் ஒரு போராட்டத்தின் தொடக்கம் தான். கூடங்குளம் அணு உலையை திறக்க முயற்சி செய்வது என்பது அந்த அணு உலையை விட பெரிய ஆபத்தானதை இந்த ஆட்சியாளர்களுக்கும் இந்த அரசுகளுக்கும் இந்த தேசத்துக்கும் உருவாக்கக்கூடிய ஒன்றாக மாறிடக்கூடாது. தமிழ் தேசிய மக்களினுடைய உணர்வுக்கு, அவனுடைய உரிமை குரலுக்கு மதிப்பளித்து அணு உலையை மூடணும். அந்த கூடங்குளம் அணு உலை மட்டுமல்ல, கல்பாக்கம் அணு உலையை மூடணும். இந்தியாவில் எங்குமே அணு உலையை திறக்கக்கூடாது என்பதுதான் நமது போராட்டம். அதனால அதை பேச்சுவார்த்தைக்கு போன நம் சகோதரரையும் உடன் சென்ற தோழர்களையும் தாக்கிய செயல் மிக கடும் கொடுமையானது. அதை வன்மையாக கண்டிக்கிறோம். இது போன்ற செயல் தொடரக்கூடாது. தொடர்ந்தால் இங்க சொன்னது மாதிரி எல்லாருக்கும் நீங்க எங்களுக்கு தேசிய பாதுகாப்பு குண்டாசு சட்டங்கள்ல போட வேண்டிய நிலைமை வரும். அதை கவனத்துல வச்சுக்கொள்ளணும். இந்த உணர்வலை உணர்வு எழுச்சியோடு, இன உணர்வோடும் மான உணர்வோடும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வந்த உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிக்கிறேன்.